ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஒன் டே ரொட்டீன் விளாக் தான். காலைல எழுந்ததும் நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா, தம்பி, மாமா எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சத்தமும் போட முடியாது, ஏன்னா எல்லார் வீட்லேயும் எல்லோரும் இருக்கும் சரிங்களா. பசங்களாம் தூங்குறாங்க, பொறுமையாக தான் நம்ம வேலை செய்ய முடியும். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பறிக்கலான்னு சொல்லிட்டு மரத்தைக்கு வந்திருக்கேங்க. காய் எதுவும் இல்லை, அதனால் முருங்கைக்கீரை தவை பறிச்சுட்டு போய் சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நம்ம போய் கீரை பறிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம வீட்டில் ஒரு ஆள் எழுந்துட்டார், பால் குடிக்கிறாள். அவருக்கோசரம் பால் காய வச்சிருவோம். அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க அப்பாட்ட, அம்மா பால் தரலன்னு. ஒரு ஆளுக்கு பால், ஒரு ஆளுக்கு டீ. நம்ம வீட்டு சின்ன மனுஷனுக்கு வந்து பால், நம்ம வீட்டு பெரிய மனுஷனுக்கு வந்து டீ. ஆ ஆ அடுத்த மனுஷனுக்கு டீ ரெடி ஆயிடுச்சு. இவங்களுக்கே பாதி நம்பரை நம்மளுக்கு போயிடுது. நம்ம அப்படி எப்படி சமைக்கிறது சொல்லுங்க. முருங்கைக்கீரை சாம்பார். இந்த கீரை பறிக்கிறது தான் வந்து பெரிய பிரச்சனை, மற்றபடி சமைக்கிறதெல்லாம் ஈஸி. நம்ம ஸ்கூல் டைமில் வந்து இது உருவி எடுத்து சமைக்கிறதுக்குள்ளே பொழுது போயிடும். ஒருத்தங்க வந்து இது உருவி கொடுத்தாங்கன்னா நம்ம சீக்கிரமாக சமைக்கலாம். நம்மளுக்கு இங்கே கிச்சனில் வேறு ஆள் இல்லை, நம்மளே தான் சமைக்கணும்.
சமைக்கிறப்ப கடகடன்னு சமைக்கிறது தான் பார்க்குறோம். இப்போ சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு, எவ்வளோ பாத்திரமா நம்ம யூஸ் பண்ணணும் தான் யோசிக்க தோணுது எனக்கு. நான் என்னவோ நாலு பொருள் தான் எடுத்து சமைச்ச மாதிரி தெரியுது. ஆனால் கழுவுறப்ப ஒரு ஜிங்கு நிறைய பாத்திரத்தை இருக்குது. எப்பா ஒரு வழியாக வந்து கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு ஹாலு, பெட்ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுனா என்னோடய ஒர்க்கு முடிஞ்சிச்சு. என்னோடய வேலை ஒரு ஒரு வேலையும் ஒரு ஒரு நாளும் இப்படி தான் எனக்கு வேலை போயிட்டுருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, லேடிஸு வீட்டில் இருக்கீங்க எல்லா லேடிஸ்க்கும் இது போல் தான். எனக்கு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு மணி கரெக்டாக பதினொன்று பதினொன்று பன்னெண்டரை வரைக்கும் ஆகிடும். சரிங்களா? சீக்கிரமாக கடகடன்னு இன்னைக்கு வந்து துணி துவைக்கிற வேலை இல்லை, மாவு ஆட்டுற வேலை இல்லை, இப்போ சமையல் வேலை, பாப்பா அனுப்புறது, அதுக்கப்புறம் வீடு எல்லாம் எடுத்து ஏற கட்டுறதுக்கே எனக்கு பதினொன்று பதினொன்றரை ஆகிடும். இன்றைக்கி ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெட்ரூமில் கொஞ்சம் துணி கிடக்கும், அதெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாலில் எல்லாம் பெருக்கிட்டேன்னா முடிஞ்சிச்சு. இதான் என்னோடய டெய்லி ரொட்டீன் விளாக். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.